ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகர் கோயிலில் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வு பற்றி பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டபோது நடந்த வரலாற்று நிகழ்வு இது. திருச்செந்தூரில் வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரத்தில் கந்தவேல் எழுந்தருளியிருக்கிறார். 1803ஆம் ஆண்டில் திருநெல்வேலி கலெக்டராக இருந்தவர் லூசிங்டன் பிரபு. ஒரு முறை அவர் திருச்செந்தூர் வந்திருந்தார். அப்போது முருகனுக்கு நடைபெற்று கொண்டிருந்த வழிபாடுகளை கண்டார். அதில் இறைவனுக்கு அளிக்கப்படும் சோடச உபசாரம் எனப்படும் 16 வகை உபசாரங்களை கண்டார். அதில் வெள்ளி விசிறியால் இறைவனுக்கு வீசுதலும் ஒன்று. அதை பார்த்து கொண்டிருந்த லூசிங்டன், விசிறி வைத்து விசிறுகிறீர்களே, உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமா என கேலி செய்தார். பெரிய அதிகாரி என்பதால் பதில் சொல்ல தயங்கிக் கொண்டிருந்த அர்ச்சகர் ஒரு வழியாக தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு, ஆம், எங்கள் சண்முகனுக்கு வியர்க்கும் என கூறி முருகப்பெருமானுக்கு அணிவித்திருந்த மாலை கவசத்தை எல்லாம் அகற்றி காண்பித்தார். அப்போது முருகப்பெருமானின் விக்கிரகத்தில் திட்டு திட்டாக வியர்வை அரும்பியிருப்பதைக் கண்டு லூசிங்டன் வியந்தார். வீடு திரும்பிய லூசிங்டன் கலெக்டருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவரின் மனைவிக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது. சூளை நோய் என்பார்கள். அதாவது இந்த நோய் ஏற்பட்டவருக்கு நெருப்பு கங்குகளை விழுங்கியது போன்று வயிறு வலிக்கும். தான் முருகனின் வழிபாட்டை ஏளனம் செய்ததாலே தான் இப்படி ஏற்படுவதாக உணர்ந்தார் அவர். என்ன செய்வதென்று புரியாமல் தவித்த அவருக்கு தனக்கு கீழே வேலை பார்க்கும் முருக பக்தர் ஒருவரிடம் முருகனின் கோபம் தணிய என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். அவர் கூறிய உபயத்தின்படி முருகப்பெருமானிடம் தான் செய்வது தவறு, என்னை மன்னித்து என் மனைவியை காப்பாற்று, அப்படி செய்தால் நான் என் சொந்த செலவில் உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருகிறேன் என வேண்டினார். வீடு திரும்பிய லூசிங்டன் பிரபு அதிசயித்து போனார். மனைவியின் வயிற்று வலி நீங்கியிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். உடனே அவர் வேண்டுதலின் போது சொன்னபடி வெள்ளி பாத்திரத்தை கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்தினார். அவர் கொடுத்த பாத்திரம் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் லூசிங்டன் 1803 என்ற முத்திரை பொறித்திருப்பதை இப்போதும் காண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.